ஸ்ரீதேவி கருமாரிதாச சுவாமிகள் அருளிய ஸ்ரீதேவி கருமாரியம்மன் புராணத்தில் உள்ள புதப்படலை இப்பொழுது காண்போம் வாரீர். திங்களணி சடையாலை திருவேற்காட்டரசியலை தேவரெல்லாம் பணிந்து போற்றும் மங்களத்தி மாலினியை மகேசயலை மாயோனின் தங்கையலை மாயம் நீக்கும் சங்கரியை நாரணியை பரஞான செல்வியலை சிந்தையினில் பணிந்து போற்றி மங்களத்தை அழிபுதனின் வரலாற்றை நன்குரைப்பேன் முனிகணங்கால் மகிழ்ந்து கேட்பீர். நெற்றி கண்ணுறும் நீலி செஞ்சடையில் இளம் பிறையாய் இனிதமர்ந்த மதியோன் பூர்வம் உற்ற பெருங்கலை முறையால் மறையவனின் இல்லாலை உணர்வுற்று பிறந்த காலை கற்றவனாய் பெருங்கலையை நனி உணர்ந்து திருமேனி பேரழகால் சிறந்து நாளும் உற்றதொரு மாறவேல் வனப்புக்கும் மேலாகி உலகமெல்லாம் உலவி வந்தான். ஆயிரங்கண்ணன் வானவர் முனிவர் அமர்ந்துல அவையினில் ஓர் நாள் ஆயிரம் கோடி கலைத்திறன் உற்ற ஆண்மகன் யார் என வினவ பாயிரம் முதலாய் பற்பல கற்ற வித்யாதரர் பல வந்தார். ஆயிரம் பேரும் குறை கலையாகி அமர்ந்தனர் நாணினர் சபையில். சொற்கலை வல்ல பாலனம்புதனும் தூயதமாயிரம் கோடி நற்கலை ஞான கவி நிலை பாடி நாதமம் இசையினை இசைத்து விற்பனமுற்ற விவேகரும் புகழ வித்தையின் உயர்நிலை திறனால் அற்புதம் நிகழ்த்தி அளவிலா இன்ப பரவசனாகி நின்றனால். சுந்தர வித்யாதரனெனும் செம்மல் திருவுரும் அவை களத்தெழுந்து இந்த மச்சீலன் நற்கலையுற்றான் இன்னவன் தந்தையும் தாயும் எந்த மபதியோர் எவ்வுலகுள்ளோர் இயம்புவிர் என்றுறும் போது வந்தவர் அனைவரும் மோனரை போன்று அமர்ந்தனர் பெருநிலையாகி. புத்தியில் சிறந்த புதமகன் எழுந்து புகழுவான் அவை முகங்கண்டு சத்தியம் சிறந்த தவமுணர் ஞான சீலரே வானுலகோரே. வித்தையம் ஞானம் பெற்றவன் பிறப்பிடம் வினவுதல் தருமமோ தகுமோ எத்திரத்தோறும் இயம்போனாது இன்னுரை இயம்பி நீர் நன்று என நகைத்து குலமுடன் குடியும் குணமுறும் குறியும் கொற்றவர்க்கு உற்றதோ அரைவீர். நலம் புரிநாரணன் தூணினில் உதித்தான் நற்சிவன் வேயினிற் பிறந்தான். நலமலி நங்கை பார்க்கடல் உதித்தால் நீலியோ வெற்பகத்துதித்தால் நிலத்தினில் பற்பல ஞானிய பிறப்பிடம் நவிலவும் கருதவும் தகுமோ. உலகினில் வித்தைக்கு அதிபதியாகி உயர்நிலை பதமுற பெறுவேன். நிலமுடன் விண்ணும் மற்றும் உலகும் நெறிமுறை புகழ்நிலை வாழ்வேன். தலைமுறையாதென காண்பன் என் புண்ணி வளர்மதி பதம் பணிந்தனனே. நலம் பல அளிக்கும் நல்மதி மகிழ்ந்து நாரணி பெருமையை நவின்றான். மாரியின் பெருமை மகிழ்வுற கேட்ட மைந்தனும் பெருவிய பெய்தி மாரியல் வாழ்பதி தலத்தினை அடைந்து வலமுறும் பாலியில் ஆடி சீரிய கண்ணுதல் திருவடி தொழுது சேயவன் தீர்த்தமும் மூழ்கி நேரிய பனைத்தாய் பதமலர் போற்றி நன்முறை வனமேலான் சுற்றி பன்னிற மலர்கள் சொறி தரும் ஆட்சி பசுமையில் கலாபமா காட்சி பொன்னிற கொன்றை சொரிந்தனர் காட்சி பற்பல மனங்கமிழ் மாட்சி பன்னரும் வளத்தால் பரவிய சோலை பக்கலில் உற்றதோர் புற்றை துண்ணினன் கண்டு துயரெல்லாம் நீங்கிய மனத்தனே என பொலி உற்றான். அருகுறும் குடமுனி அன்புரை புகன்று அருதரு நீற்றினை அளித்தான். திருவுற பெற்றேன் சிவநெறி உற்றேன் தேவியின் நீற்றினை அணிந்தேன். அருந்தவ சிரட்ட ஆசியையும் பெற்றேன் என பல மகிழ்வினர் சிறந்து அருட்கருமாரி என் அருள்நிலை நாடி ஆறிரண்டாண்டுரைந்தனனே. வைகரை போதில் துயில் எழுந்திருந்து வாழ்வழி சாம்பரார் குளத்தில் வைகை நீராடி நீற்றினை அணிந்து புற்றினை வலமுறை வந்து பைநிற செல்வி பாம்பணி நீலி பார்ப்பனி பயங்கரி மாறி உய்வகை உணர்த்தி உயர்ந்தவனாய் உற பேரருள் புரியன பணிந்தான். சங்கரி நீலி சாம்பவி என் குணி சதுர்மறை பொருளூர் தேவி சங்கரன் கழிக்க நடம்புரி மாறி சங்கினை அளித்தருள் சூழி பங்கையர் கருளை புரிந்தருள் சீனி பாரெல்லாம் புகழ் கருமாரி மங்கள தன்மையால் மாநிலம் போற்றும் மாண்பினை அளித்தருள் புரிவாய். தந்தையும் தாயும் செய்ததோர் பிழையால் தனைய நான் வருந்துதல் அழகோ முந்தைய வினையால் முதிர்தரும் ஞான கலையுணர் செழுமையை பெற்றும் விந்தையாய் விளங்கும் குலமுறை கிளத்தும் வினோதமும் கீர்த்தியை அழித்தால் அந்தமில் சோதி அன்னையே உன்றன் அருட்கலை மாநிலை என்னே. எத்துணை கலைகள் எத்துணை ஞானம் எத்துணை நுண்மதி இயங்கி எத்துணை உணர்வு எத்துணை பேரருள் இயங்கியும் புகழ் நிலை காணேன். சித்தமும் திகைத்து சீருணர்வு அற்று தெரிவுறும் வசை நிலை உற்று பித்தனை போன்று உழன்றுளம் வருந்தி பேதையேன் கலங்குதல் முறையோ. செய்புரி பிழையை தாய் பொறுத்தருளி திருவுரு வாழ்நிலை அளிப்பாய். செய்புரி செயலை கண்டுல மகிழும் தாயவள் முதல்வியாம் அன்றோ. ஆய்ந்துணர்ந்தறியும் அறிவினை அளித்தோய் அருட்புகழ் கலைமுறை உணர்த்தி தாய் புரியாடல் மாண்பினை கருதும் தவமுறை உணர்வருள்வாயோ. கலைவளர் மாறி கவி வளர் மாறி கலையுணர்வளித்தருள் மாறி நிலை வளர் மாறி நெறி வளர் மாறி நெறிமுறை வளர்த்தருள் மாறி அலை வளர்ந்தோங்கும் அம்புய செல்வி அனுதினம் துதி புரி மாறி கலை வளர் மதியளிக்க மகளாகி நாவினில் உறைந்தருள் மாறி பல்கலை செல்வி பல்மொழி தலைவி பன்மதம் கடந்தொழிற் மாறி பல்கலை உணர்வழி நீற்றினை அளித்து பறக்கலை ஈந்தருள் தேவி பல்கலை செல்வரும் பெருவிய பெய்த பேரருட்கலை அலி நீலி பல்கலை குயிலே பல்கலை மயிலே பல்கலை எழில் வளர் செல்வி சிவகலை அளித்து பவக்கலை அழித்து தவக்கலை உணர்த்திய மாறி நவக்கலை உணர்த்தி அவக்கலை அழித்து புவிக்கலை உணர்த்திய மாறி தவக்கலை அளித்து தனிக்கலை உணர்த்தி திருவருட்கலை அலி மாறி சிவனவ கலையலி சிவபரம்பொருளே சிவநெறி கலை தரும் நீலி நீற்றினால் கலையலி மலிய வாணி நித்திய சர்க்குணமாரி நீற்றினால் அக்கரம் உணர்த்திய குருவே நெறியருள் தத்துவ நீலி நீற்றினால் இயல் நிலை உணர்த்திய மாறி நின்மல நிர்குண மாறி நீற்றினால் காம கடலினை கடக்கும் நெறிக்கலை அளித்தருள் மாறி பேரருள் முறையால் தத்துவம் உணர்த்தும் பேரருள் செல்விய மாறி பேரருள் முறையால் பெருங்கலை அளித்த பெரிய நாயகியலே மாறி பேரருள் நோக்கால் சிவக்கலை நல்கும் பூரணி நாயகி மாறி பேரருள் நீற்றால் பெரும் புகழருட்கலை நிலை திறன் அளித்தருள் மாறி இரவா பெருங்கலை எளிதினில் ஈயும் என் குண செல்வியல் மாறி பிறவா பெருங்கலை பண்பினை வளர்க்கும் பெரியவள் பூங்கொடி மாறி அறமுணர் கலையும் அருள் வளர் நெஞ்சும் அளித்தருள் புரிபவள் மாறி திறமுணர் ஞான செழுங்கலை திறனை நீட்டினால் அருள் புரி மாறி தொல்பத பொருளும் நல்புது பொருளும் துலங்கிட அளிப்பவள் மாறி பல்மத பொருளும் சொல்பத பொருளும் பரவிட தருபவள் மாறி பல்நிலை முறைமையும் துலங்கிட அருள் புரி மாறி பல்கலை நிலையும் நீற்றினால் அருளும் பயங்கரி புண்ணியமாறி. கண்டவர் வியக்க கேட்டவர் திகைக்க கருதுணர் மகிழ்வுறும் கலையும் விண்டவர் மருள உணர்பவர் போற்ற விளக்குனர் அறிவுறும் கலையும் மண்டல தோறும் விண்டல தோறும் மகிழ்வுறும் பேரருட்கலையும் பண்டைய நீற்றினால் அளித்தருள் புரியும் பேரருட்கலை கருமாரி. நூலி நிலறியா நுண்கலை உணர்வும் நுகர்ந்தவர் அறநிலை கலையும் மாலினி உணர்த்தும் மங்கள கலையும் மதனர் அளித்தடும் கலையும் காலனை வெல்லும் திருவருட்கலையும் காமனை வெல்லும் ஒரு கலையும் சீலமர் நீற்றினால் அளித்தருள் புரியும் சிவபுர தருட்கருமாரி. தந்திர கலையும் சாத்திர கலையும் தத்துவ ஞானம கலையும் மந்திர கலையும் வேதம கலையும் மாண்புறும் ஆகம நூலும் சுந்தர புராண உபநிட நூலும் சொற்பொருள் கடந்தருட்கலையும் தந்திர நீற்றினால் அளித்தருள் புரியும் சங்கரி அருட்கருமாரி. பல்விதம் போற்றும் பெரும்பூதற்கருள திருவுளம் கொண்டனல் மாறி. பல்கலை செல்வி பல்மறை பாவை பல்நிலை தத்துவ மங்கை பல்கவி குயிலால் பன்மொழி பூவை பன்னிசை நடம்புரி மயலால் பல்எழிலுற்ற பூங்கருமாரி கருணையால் சிங்கம் மீது அமர்ந்தாள். அவளெழில் வதனம் ஆயிரமாகம கலைகளை உணர்த்தும் ஞானம் அவளெழில் கண்கள் அருமறை உணர்த்தும் அடியினை வினையினை தீர்க்கும் அவளெழில் நீரு பற்பல அற்புதம் அவனியில் நாடொரு இயற்றும் அவள் திருமேனி பெருங்கலை மேனி அருட்கலை செல்வியே அன்றோ. இளம்பிறை சூடி ஐந்தலை நாகம் எழிலுறும் கங்கையை தாங்கி வலமுறும் சடையால் வாழையான் செல்வி நீற்றினால் பேரருள் புரிவாள். உலத்தினில் அமர்ந்தருள் உணர்வினை அளிப்பாள் உண்ணுவோருடன் துணை இருப்பாள். வலமளி கொன்றை மலர்களை சூடி வந்தருள் பூங்கருமாரி. நீற்றினை தரித்த நிமலனுமாகி நீலியுமாகிய நங்கை நீற்றினால் உயிரை காத்தருள் தேவி நாரணி சங்கரி மாறி. நீற்றினை அணிந்த பெரும் புதற்கு அருள நீலியாய் தந்தனல் காட்சி பேற்றினை அடைந்தேன் என பல எண்ணி பெரும்புதன் பணிந்தனன் மகிழ்வாய். அடிபணிந்த புதனுக்கு கருமாரி உளமிழங்கி கருணையினால் அருளலுற்றால் குடிலையலாம் எனை பணிந்த பேரன்பனின் குறையை திருநீற்றால் தவிர்த்தேன் கண்டாய். படியின் இசை குலநலத்தில் பெரும் பண்பில் மிக்கோங்கி வையத்தில் நீடுவாழி. படியின் இசை கலைகளுக்கு நாயகனாய் கலையளிக்கும் பூரணனாய் வாழி வாழி.
கலை உணர்வும் மதித்திறனும் கவியற்றும் பேராற்றல் கணித்துரைக்கும் உயர்ந்த ஞானம் நிலை உணர்வும் நல்மனமும் நெறியுற்ற குறிக்கோளும் நேருற்ற அஞ்சா நெஞ்சம் தலை உணர்வும் தனி ஞான பெருந்திறனும் பேருணர்வும் தத்துவத்தை அறியும் ஆற்றல் சிலையுணர்வும் திருவருளின் பயனுற்ற சிங்கார சிவநாத கலை அளிப்பாய். மாலவனின் தன்மையெல்லாம் மங்களமாய் நனியுற்று மாநிலத்தில் நீடுவாழி கோலமுறும் நுட்பமதி குண்டலியாம் எனை பாடும் கவி அளித்து அருள் பொழிந்து சீலமுறும் சன்மார்க்க பெருநெறியில் உயிரெல்லாம் சிறப்புற்று வாழ்வில் ஓங்க கோலமுறும் அருள் அளித்து குவலயத்தை புறந்தருள்வாய் கோதற்ற புதனே வாழி. கருமாரி அருள் பெற்று நீரெய்தி களிப்புற்று புதனாரும் விண்ணடைந்தார். அருள்மாரி புதனுக்கு வரமளித்த திருக்காதை கேட்டோரும் கற்ற பேரும் பெருமாறி எனப் பொழியும் சொல்வலமும் நற்கலையும் பெற்றோராய் புவியில் வாழ்வார். ஒரு மாறி உத்தமியால் அருள் பெற்று உயர் ஞான கலைகளெல்லாம் உணர்வாரன்றே. யாரெல்லாம் இந்த புதப்படலத்தை கேட்கிறார்களோ வாசிக்கிறார்களோ அவர்கள் சகல கலைகளிலும் சிறந்து விளங்குவார்கள். தேவி கருமாரி அம்மை அருளோடு. ஜெய ஜெய சக்தி கருமாரி, சிவ சிவ சக்தி கருமாரி.